Assalamu Alaikkum. இன்று உலகம் முழுவதும் முஸ்லிம் சமூகங்கள் எதிர்கொள்ளும் துன்பங்களும் பீடனங்களும் எண்ணிலடங்காதவையாகியுள்ளன. ஒரு முஸ்லிமாக பிறந்ததற்காகவே அவர்கள் அனுபவிக்கும் வேதனைகள் அளவிட முடியாதவை. அந்த போல் பல தசாப்தங்களாக துன்பத்திலும் போராட்டத்திலும் வாழ்ந்து வரும் மக்கள் பாலஸ்தீனியர்கள். அவர்களின் குழந்தைகள், பெண்கள், மூதாட்டிகள் எல்லோரும் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழக்கின்றனர். வீடுகள் சிதைக்கப்படுகின்றன. நீரின்றி உணவின்றி அந்த மக்கள் வாழ்நிலைக்காக போராடுகின்றனர். இந்த சூழலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு அதிசயமான தீர்க்க தரிசனம் நம்மை நினைவூட்டுகிறது. முஸ்லிம் சமூகம் கடுமையான துன்பங்களையும் சோதனைகளையும் எதிர்கொள்ளும் நேரத்தில் இமாம் மஹ்தி இந்த பூமிக்கு வருவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். அந்த நாள் நிச்சயம் வரும். அது அல்லாவின் தீர்மானம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக முடிவை முன்னிட்டு பல தீர்க்க தரிசனங்களை செய்துள்ளனர். அவற்றுள் பல இன்று நம் கண்முன் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சில நடக்கவிருக்கின்றன. அவற்றுள் முக்கியமானது இமாம் மஹ்தியின் வருகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: ரமதான் மாதத்தின் முதல் நாளில் சந்திர கிரகணம் நிகழும். அதன் நடுப்பகுதியில் சூரிய கிரகணம் நிகழும். நீர் பற்றாக்குறை, பெரும் தட்டுப்பாடு மற்றும் ஷாம் மீது கடும் முற்றுகை ஏற்படும். இத்தகைய சூழலில்தான் இமாம் மஹ்தி வருவார். அந்த நேரத்தில் கருப்பு துர்பான் அணிந்த ஒரு குழு மக்கள் மக்காவை நோக்கி வருவார்கள். அவர்கள் வரும்போது முட்டி வழித்தாலும் சரி, அவர்களை சென்று சந்திக்குங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். ஏனெனில் அந்த குழுவில் இமாம் மஹ்தி இருப்பார். அவருடைய அடையாளங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே கூறியுள்ளனர். இரு கண்களிலும் சுருமா பூசியது போல் அழகாக இருக்கும். பற்கள் பிரகாசமாக, புருவங்கள் நீளமாக, நெற்றி விசாலமாக, வயது நாற்பதுக்கு அருகில் தோன்றும். அவரின் பெயர் முஹம்மது, தந்தையின் பெயர் அப்துல்லா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். புனித காபாவின் கதவின் முன் இமாம் மஹ்தி தன் வலது கையை நீட்டுவார். அப்போது உலகம் முழுவதிலிருந்து வந்த நம்பிக்கையாளர்கள் அவருக்கு பையத் செய்வார்கள். அதன்பின் அவர் உலகை நீதியுடன் ஆளுவார். மழை பேரளவில் பொழியும், வறுமை மறையும், அமைதி நிலவும். இதுதான் முஸ்லிம் உலகம் ஆவலுடன் காத்திருக்கும் அந்த அழகான ஆட்சி. பின்னர் தொன்னூற்றாறாயிரம் யூதர்கள் இமாம் மஹ்தியை தாக்க வருவார்கள். அப்போது நம்பிக்கையாளர்கள் அவரின் பின்னால் ஒன்று சேர்ந்து போராடுவார்கள். நான்கு நாட்கள் நீடிக்கும் அந்த யுத்தத்தில் இமாம் மஹ்தி வெற்றி பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சில அடையாளங்கள் இன்னும் நிறைவேறவில்லை என்பதே. அவையெல்லாம் நடந்த பிறகே இமாம் மஹ்தி இந்த உலகில் வருவார், அது நிச்சயம்.